ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடிய வீடியோ ஒரு ஜென்ரல் வீடியோ தான். அதாவது நம்ம வந்து எப்படி வந்து இப்போ இனிமேல் இப்போ ஆல்மோஸ்ட் வந்து நமக்கு வந்து 45 டேஸ் முடிஞ்சிருச்சு. இந்த ரிமைனிங் இருக்கக்கூடிய 45 to 50 டேஸை வந்து எப்படி கொண்டு போகலாம், எப்படிலாம் படிக்கலாம், எப்படி படிச்சுட்ருக்கீங்க, இனிமேல் எப்படி படிக்கணும் அப்படிங்கிறத பற்றின ஒரு ஜென்ரல் வீடியோ தான். நிறைய பேருக்கு வந்து ரொம்ப பாசிட்டிவாக செம்ம வைபோடு படிச்சுட்ருப்பீங்க. எல்லாருக்குமே கங்க்ராச்சுலேஷன்ஸ். எல்லாருமே என்ன பண்ண போகிறீங்க, ப்ராப்பராக படிக்கிற எல்லாருமே என்ன பண்ண போகிறோம், வேலைக்கு போக போகிறோம். சரியா? ஓகே, நல்லா படிச்சுட்ருக்கீங்க. ஓகே, இப்போ என்ன அப்படின்னா, இந்த நம்ம வந்து படிச்சுட்டு இருக்கோம் அப்படின்னா டெய்லி புக் எடுக்கிறேன், நான் டெய்லி படிக்கிறேன், எனக்கு வந்து எக்ஸாமில் வந்து 150க்கு 130 கொஷின் மார்க் வந்துடும் அப்படின்னு கேட்டால் கண்டிப்பாக வராது. கண்டிப்பாக வராது. நான் டெய்லி புக் எடுத்து படிக்கிறேங்கிற ஒரே காரணத்துக்காக, நான் ஹார்ட் ஒர்க் பண்ணுறேங்கிற காரணத்துக்காக வந்து கண்டிப்பாக வருமா அப்படின்னு கேட்டால் வராது. ஃபஸ்ட்டு என்ன அப்படின்னா, நம்ம வந்து பிரிச்சுக்கணும். எப்படி பிரிச்சுக்கலாம்? இப்போ வந்து தமிழ்வா நான் படிச்சிருவேன், ஈஸியாக படிச்சிருவேன். அப்போ அந்த தமிழுக்கான ப்ரியாரிட்டிங்கிறது எங்கே இருக்கணும் அப்படின்னா லாஸ்ட் இருக்கும். ஒரு சிலர் வந்து இங்கிலீஷ் நல்லா படிப்பீங்க, மேக்ஸ் வராது. மேக்ஸ் நல்லா படிப்பீங்க, இங்கிலீஷ் வராது. ஸோ நான் என்ன சொல்கிறேன் அப்படின்னா, எனக்கு எந்த சப்ஜெக்ட் நல்லா வருமோ, நான் ஈஸியாக படிச்சிருவேனோ அதை லாஸ்ட்டும், எந்த சப்ஜெக்ட் வரவே வராதோ அந்த சப்ஜெக்டை ஃபஸ்ட்டும் படிக்கணும். இது ஃபஸ்ட்டு. ரெண்டாவது, படிக்கும்போது படிக்க முடியாததுக்கான எல்லா சூழ்நிலைகளும் வரதான் செய்யும். அது இப்போல்லாம் குழந்தைங்க வீட்டில் இருக்காங்க. மேக்ஸிமம் அந்த நம்ம மெட்ரிகுலேஷனில் படிக்கிற குழந்தைங்களுக்குலாம் ஆல்மோஸ்ட் லீவ் விட்டாச்சு, எல்லா குழந்தைங்களும் வீட்டில் இருக்காங்க. நிறைய பேர் என்கிட்ட வந்து, மேம் குழந்தைங்கள வச்சுட்டு படிக்க முடியல, எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது, எப்படி எக்ஸாமில் பாஸ் பண்ண போகிறேனே தெரியலன்னு சொல்லி நிறைய பேர் வருத்தப்படுறாங்க. இங்கே டைரக்ட் கிளாஸ் எடுக்கிற நிறைய பேர் வந்து வருத்தப்படுறாங்க. நான் ஒரே ஒரு விஷயம் சொல்கிறேன். நான் வந்து ஒரு பாதையில் போகிறேன், எனக்கு அந்த பாதையில் முள் இருக்காது, கல் இருக்கக்கூடாது, நான் வாட்டா போயிட்டே இருக்கணும், நான் போய் என்னோடய டெஸ்டினியை அடைஞ்சிடணும் அப்படின்னு கேட்டால் அந்த டெஸ்டினியை அடைஞ்சாலும் அது இன்ட்ரெஸ்டிங்காக இருக்காது. இன்னொன்று நான் ஒன்று சொல்லட்டுமா, இந்த எக்ஸாம் அப்ளை பண்ண போகிறதுக்கு முன்னாடி நமக்கு தெரியும், இந்த மந்த் வந்து குழந்தைங்களுக்கு லீவ் விட்டுருவாங்க, நமக்கு ஜூன் மாதம் எக்ஸாம் இருக்குது, நம்ம இப்படி தான் படிக்க போகிறோம்னு நம்ம அதெல்லாம் தெரிஞ்சு தான் உள்ளே வந்திருக்கோம். அப்போ உள்ளே வந்திருக்கும் போது என்ன பண்ணணும்னா, ஃபஸ்ட்டு அக்செப்ட் பண்ணிக்கோங்க. குழந்தைங்க விளையாடுறாங்களா, குழந்தைங்க டிஸ்டர்ப் பண்ண தான் செய்வாங்க, நிறைய டீமோட்டிவேஷன்ஸ் நடக்கும். அதுவும் நம்மளை மாதிரி பாஸ் பண்ணி ரொம்ப வருஷம் வேலைக்கு போகாதவங்களுக்கு இருக்கிற ஒரு ஒரு ஸ்ட்ரெஸ் எல்லாம் வேறு லெவல் ஸ்ட்ரெஸ்ஸாக இருக்கும். ஏன்னா ஆமாம், அந்த பரீட்சை பாஸ் பண்ணி வேலைக்கு போகல, இந்த பரீட்சையை மட்டும் பாஸ் பண்ணால் வேலைக்கு போவாங்க, போட போகிறாங்கன்னு சொல்லிட்டு நமக்கு ரொம்ப நெருக்கமான உறவுகளே நம்மளை டிமோட்டிவேட் பண்ணும். ஸோ நான் என்ன சொல்கிறேன், எல்லாத்தையுமே தூக்கி வச்சுட்டு பிளான் பண்ணி படிங்க. அதை தான் நான் சொல்வேன். இப்போ நம்மளோட விஷன் வந்து ரொம்ப தெளிவாக இருக்குது. நம்ம வேலைக்கு போகணும். ஏன்னா 2013 பாஸ் பண்ணவங்க ஒரு சிலர் இருப்பீங்க, 2017 பாஸ் பண்ணவங்க இருப்பீங்க, ரீசெண்டாக பாஸ் பண்ணவங்க இருப்பீங்க. நம்மளோட விஷன் வந்து நம்மளோட எய்ம் வந்து வேலைக்கு போகணும். சரி, அதுக்கு நான் என்ன பண்ணணும், என்ன பண்ணக்கூடாது? ஃபஸ்ட்டு நான் ஏதோ ஒரு சிலபஸை சும்மா கடகடன்னு படிக்கிறேன், சிலபஸை கையில் வச்சுட்டு சும்மா புக்கை ஃபுல்லாக படிக்கிறேன், எனக்கு மார்க் வந்துடும்னு கேட்டால் கண்டிப்பாக வராது. பிடிச்ச சப்ஜெக்ட் பிடிக்காத சப்ஜெக்ட் அப்படின்னு சொல்லிட்டு செக்ரிகேட் பண்ணி படிங்க. பிடிச்ச சப்ஜெக்ட்டுக்கு கம்மியான டைமும் பிடிக்காத சப்ஜெக்ட்டுக்கு அதிகமான டைமும் கொடுங்க. ஃபார் எக்ஸாம்பிள், இப்போ வந்து நீங்கள் ஒரு 9 to 12 படிக்க போகிறீங்க அப்படின்னா அந்த 9 to 10 வந்து உங்களுக்கு பிடிக்கவே பிடிக்காதுன்னு ஒரு சப்ஜெக்ட் இருக்கும், உங்களுக்கு ஹார்டாக இருக்கிற ஒரு சப்ஜெக்ட் இருக்கும், அதை படிங்க. அதுக்கப்புறம் படிச்சுட்டே மேம் படிச்சுட்டேன் படிச்சுட்டேன் படிச்சுட்டேன்னு சொல்லிகிட்டு இருக்காதீங்க. ஏன்னா நம்மளுடைய மூளை வந்து ஓட்டை போட்டால் மண்பானையில் ஓட்டை போட்டால் எப்படி இருக்கும், அது மாதிரி நமக்கு வந்து ஒரு சைடு இன்ஃபர்மேஷன் கேதர் பண்ண பண்ண இன்னொரு சைடு நம்ம படித்ததெல்லாம் மறந்துட்டுருப்போம். இது வந்து எப்பேற்பட்ட ப்ரில்லியன்ட் ஸ்டூடெண்ட்டாக இருந்தாலும் அதுதான், சரியா? அப்போது ஃபார் எக்ஸாம்பிள் சொல்கிறேனே, இப்போ நான் தமிழ் சிலபஸ் முடிச்சிட்டேன்னு வச்சுக்கோங்களேன், நான் தமிழோ இல்லை சோஷியலோ முடிச்சிட்டேன், மற்ற சப்ஜெக்ட் படிச்சுட்ருக்கேன்னா அந்த படித்து முடித்த சிலபஸை ரிவைஸ் பண்ணிகிட்டே படிங்க. ஓகே மேம், ரிவைஸ் பண்ணுறதுனா எப்படி மேம் ரிவைஸ் பண்ணுறது? இப்போ தமிழ் சிலபஸ் நான் முடிச்சிட்டேன் அப்படின்னா, தமிழை நான் எல்லா லைன் பை லைனாக அண்டர்லைன் பண்ணி படிச்சிட்டேன் அப்படின்னா ரிவைஸ் பண்ணுறது எப்படி ரிவைஸ் பண்ணணும்னா எல்லாத்தையும் உட்காந்து படிக்கக்கூடாது. ஃபஸ்ட்டு ரிவிஷன் கோல் வந்து என்னவாக இருக்கணும்னா பாக்ஸ் இன்ஃபர்மேஷன் ஃபுல்லாக நான் ரிவைஸ் பண்ணி படிப்பேன். செகண்ட் கோல் என்ன இருக்கணும்னா புக் பேக் ஃபுல்லாக தரவாக படிப்பேன். தேர்டு வந்து மேக்ஸிமம் ஏதோ ஒரு டெஸ்ட் பேட்ச் ஜாயின் பண்ணியிருப்பீங்க, இல்லை வந்து ஏதோ ஒரு டெஸ்ட் கொஷின் உங்களுக்கு கிடச்சிருக்கும், கொஷினாக போட்டு பார்ப்பேன். இந்த மாதிரி படிச்சிங்க அப்படின்னா உங்களோட சக்ஸஸை யாராலையுமே என்ன பண்ண முடியாது, தடுக்க முடியாது. இது வந்து நான் சொல்கிறது வந்து ஜென்ரல் தமிழ், சயின்ஸு, சோஷியல் சயின்ஸ்க்கு சொல்கிறேன். இங்கிலீஷு மேம், இங்கிலீஷ்லாம் நிறைய இருக்குது மேம், எனக்கு இங்கிலீஷ் வரவே வராது மேம். தெரிஞ்சு படிக்கணும். இங்கிலீஷில் என்ன கேட்பாங்க? ஃபஸ்ட்டு போயம்க்கு இம்பார்ட்டன்ஸ் கொடுங்க. 6லேருந்து 10th வரைக்கும் உள்ள போயம், பொயட்டிக் டிவைஸ், அந்த போயம் எழுதின ஆத்தர், அந்த ஆத்தரை பற்றின பேசிக்கான இன்ஃபர்மேஷன் ஃபஸ்ட்டு. ரெண்டாவது கிராமர், மூணாவது தான் சப்ளிமெண்ட்ரி ரீடர் ப்ரோஸ். இதில் போயம் வீடியோ வந்து உங்களுக்கு நாமளே 6th முடிச்சிட்டோம், 7th முடிச்சிட்டோம், 9th முடிக்க போகிறோம். அந்த போயட்டிக் டிவைஸு நோட்ஸ் எழுதி படிங்க, மறக்கவே மறக்காது. நோட்ஸ் எழுதி படித்தா என்ன பண்ணாது, மறக்கவே மறக்காது. மேக்ஸை பொறுத்த மட்டுக்கும் என்னன்னாப்பா, இங்கே வந்து நமக்கு வந்து மற்ற கம்பேரட்டிவ்லி அதர் எக்ஸாம் நமக்கு மேக்ஸ் வந்து கொஞ்சம் கஷ்டம் தான். ஏன்னா நமக்கு வந்து சிலபஸ் வந்து 6th to 10th வந்து எல்லாத்தையுமே கவர் பண்ணணும். மேக்ஸ் எல்லாம் ஒரு நோட்டு போட்டு எழுதுங்க. உங்களுக்கு மேக்ஸ் நல்லா தெரியும்னு சொல்கிறவங்களா இருந்தாலும் நீங்கள் செஞ்சு பார்க்கல அப்படின்னா கண்டிப்பாக மறக்கிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. சரியா? அடுத்து சயின்ஸ் அண்ட் சோஷியல் எப்படி மேம் படிக்கிறது? சயின்ஸ் எல்லாம் ஒருவேளை இந்த 5 சப்ஜெக்டில் உங்களுக்கு ஒரு சப்ஜெக்ட் படிக்கவே முடியாதுன்னு ஒரு சப்ஜெக்ட் இருக்கும், யாராக இருந்தாலும் இருக்கும். ஹூமவர் இங்கே வந்து யாருமே எல்லாருமே எல்லா சப்ஜெக்ட்டும் மாஸ்டர்னு சொல்ல முடியாது. உங்களுக்கு பிடிக்காத ஒரு சப்ஜெக்ட் இருந்தால் அதை ஃபுல்லாக அவாய்ட் பண்ணிட்டு போகாதீங்க. அதில் பேசிக்கான விஷயங்கள், புக் பேக் படிக்கிறேன், பாக்ஸ் அண்ட் ஃபெர்மேஷன் படிக்கிறேன், ப்ரீவியஸ் இயரில் கேட்ட கொஷின் படிக்கிறேன். இப்போ உதாரணத்துக்குப்பா நீங்கள் வந்து ஒளியியல் பாடம், வெப்பம் பாடம், வெப்பநிலை பாடம்னா நமக்கு 6லேருந்து 10th வரைக்கும் எல்லா கிளாஸ்லையும் இருக்குது. ஸோ உங்களுக்கு வந்து ஆன்லைன் சோர்சஸ் நிறைய கிடைக்குது. ப்ரீவியஸ் இயர் வெப்பநிலை கொஷின்ஸ்னு போடுங்க, ப்ரீவியஸ் இயர் வெப்ப கொஷின்ஸ்னு போடுங்க. ஸோ ப்ரீவியஸ் இயரில் எப்படி கொஷின் கேட்டிருக்காங்க அப்படிங்கிறது தெரிஞ்சிடும். நம்மளே வந்து இவிஎஸ்க்கு வந்து நிறைய ப்ரீவியஸ் ஒரு 3 to 4 videos upload பண்ணியிருக்கோம். அதை பார்த்தாலே உங்களுக்கு ஐடியா கிடச்சிருக்கும், ஓகே சயின்ஸ் இப்படி தான் படிக்கணுமான்னு. நான் என்ன சொல்ல வரேன் அப்படின்னா, எனக்கு ஒரு சப்ஜெக்ட் பிடிக்கலை அப்படிங்கிறதுக்காக ஃபுல்லாக அவாய்ட் பண்ணிட்டு போகாதீங்க, அது பெரிய தப்பு. பிடிச்சிருக்கோ பிடிக்கலையோ, என்னால் படிக்க முடியுதோ முடியலையோ, அட்லீஸ்ட் ஒரு 10% நான் படிச்சுட்டு போகிறேன் அப்படிங்கிறது. அப்புறம் இன்னொன்று, நம்ம எக்ஸாம் இந்த ரீசெண்ட் எக்ஸாமில் வந்து அப்ளை பண்ணவங்க ரொம்ப கம்மியான பேர் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ரூமர் பரவிட்டுருக்கு. Whether that is truth or lie அது நமக்கு தெரியாது. ஆனால் அதை நினச்சிட்டு ஸ்போர்ட் அட்வான்டேஜ் எடுத்துக்காதீங்க. இங்கே நம்ம எக்ஸாம் எழுத போகிறது ஓப்பன் காம்படிஷன் கிடையாது. நம்மளை மாதிரி பாஸ் பண்ணி ஸ்ட்ரெஸ் ஆகி இத்தனை வருஷம் வேலை கிடைக்கலேன்னு உட்காந்துருக்கவங்களோட போய் நம்ம காம்படிட் பண்ண போகிறோம். அப்போது நம்மளோட ஆக்ஷன் வந்து பவர்ஃபுல் ஆக்ஷனாக இருக்கணும், கண்டினியூஸாக படிக்கணும். இந்த கண்டினியூஸாக படிக்கிறதுலையும் சில இஷ்யூஸ் வரும். ஒரு நாள் வந்து நீங்கள் பிளான் சூப்பராக படிச்சுட்டு இருப்பீங்க, 2 நாள் 3 நாள், நாலாவது நாள் என்ன பண்ணுவீங்க, படிக்கிறதுக்கான சூழ்நிலைகள் வராது. அந்த நாலாவது நாள் படிக்கிறதுக்கான சூழ்நிலை வராது, அந்த ஒரு நாளை மட்டும் கட் பண்ணுங்கள். இங்கே என்ன ஆகும்னா, 4 நாள் நல்லா படிச்சுட்டு இருப்பாங்க, அஞ்சாவது நாள் படிக்கிறதுக்கான சூழ்நிலை வராது. அந்த 6th டேயும் ஐயோ நேற்று போயிடுச்சே நேற்று போயிடுச்சே நேற்று போயிடுச்சேன்னு உட்காந்து படிக்க மாட்டோம். இது வந்து ஹியூமன் நேச்சர், சரியா? ஸோ இந்த மாதிரி மிஸ்டேக்ஸ் எல்லாம் அவாய்ட் பண்ணிவிடுங்க. நம்ம ப்ரீவியஸ் இயர் கொஷின் மேக்ஸ்க்கு போடுறாங்க, இங்கிலீஷ்க்கு மேம் சூப்பராக டீச் பண்ணுறாங்க, சோஷியலுக்கு நான் கொடுத்துட்ருக்கேன். ப்ரீவியஸ் இயர் கொஷினை படிங்க. ப்ரீவியஸ் இயர் கொஷின் படிக்கும்போது அந்த கொஷினை கொஷினாக படிக்காமல் புக் இருந்தது, நாங்கள் மேக்ஸிமம் சோஷியலுக்குலாம் வந்து நான் எந்த லெசன் முதற்கொண்டு சொல்லிடுறேன், சரியா? அந்த லெசனை எடுங்க, ஏதோ ஒரு மார்க் பண்ணி வைங்க. அடுத்த தடவை பார்க்கும்போது அது ரிலேட்டடான இன்ஃபர்மேஷனே கேதர் பண்ணி படிங்க. நம்மளோட சக்ஸஸ் யாராலையுமே என்ன பண்ண முடியாது, தடுக்க முடியாது, சரியா? இது வந்து என்ன சொல்கிறது, இப்படி ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி வந்து இனி எத்தனை வருஷத்துக்கு அப்புறம் நமக்கு கிடைக்குன்னு சொல்ல முடியாது. நம்ம வந்து டிஎன்பிஎஸ்சி எழுதலை, டிஎன்பிஎஸ்சி வந்து இயர்லி ஒன்ஸ் கண்டக்ட் பண்ணுறாங்க, அவங்களுக்கு இயர்லி ஒன் எக்ஸாம் வரும். பட் நமக்கு அப்படி கிடையாது.
இனி அடுத்து வந்து எஸ்ஜிடின்னு ஒரு எக்ஸாம் வந்து எப்போ வரும், அவங்க எப்போ கால்ஃபர் பண்ணுவாங்க, இப்போ இருக்கிற டைமை விட்டுட்டு அதுக்கப்புறம் வருத்தப்பட்டு பிரயோஜனமே இல்லை. ஸோ நான் என்ன சொல்கிறேன், 3 hours 4 hours படித்தாலும் பிடிக்காத சப்ஜெக்டை ஃபஸ்ட்டு படிங்க, பிடிச்ச சப்ஜெக்டை லாஸ்ட்டாக வச்சுக்கோங்க. ரிவிஷன் ரிவிஷன் ரிவிஷன். இன்னொன்று நான் சொல்கிறேன், நான் சிலபஸ் வந்து 90-100% படிக்கிறவங்க பாஸ் பண்ணுவாங்களான்னு கேட்டால் கண்டிப்பாக எனக்கு தெரியல. ஆனால் நான் 60% தான் சிலபஸ் படிச்சிருக்கேன், அந்த 60% வந்து எந்த கொஷின் கேட்டாலும் நான் பதில் சொல்லிடுவேன் அப்படிங்கிறவங்க கண்டிப்பாக வேலைக்கு போயிடுவாங்க. அதாவது ஆழ படிக்கிறத விட அகல படிக்கிறத விட ஆழ படிக்கிறது நல்லது அப்படிங்கிற மாதிரி ஒரு தமிழ் ப்ராவர்ப் கூட இருக்கும். ஸோ நல்லா படிங்க, கண்டிப்பாக வேலைக்கு போயிடுவோன்னு ஒரு நம்பிக்கையோடு படிங்க. இன்றைக்கி வந்து ஒரு கொஷின், இன்றைக்கி ஒரு வீடியோ உங்களுக்கு கொடுக்குறோம் அப்படின்னா இந்த கொஷின்லேருந்து ஏதாவது ஒன்று வந்து அவங்களுக்கு வந்து அந்த எக்ஸாமில் வந்து ஒரு மார்க் வாங்கிட மாட்டாங்களாங்கிற ஒரு ப்ரிப்ரேஷனில் தான் நாங்கள் கொஷின் கொடுக்குறோம். ஸோ அதனால் வந்து யூட்டிலைஸ் பண்ணிக்கோங்க, நல்லா படிங்க, கண்டிப்பாக வேலைக்கு போயிடலாம். ஏன்னா ஜூன் மாதம் வந்து நம்ம வாழ்க்கையவே தீர்மானிக்கக்கூடிய, நம்ம லைஃப் லாங் நம்ம லைஃப் எப்படி இருக்க போகுதுங்கிறத தீர்மானிக்கக்கூடிய மாதம் வந்து அந்த ஜூன் மாதம் கடைசி அந்த 25ஆம் தேதி தான். ஸோ நல்லா படிங்க, கண்டிப்பாக வேலைக்கு போயிடலாம். உங்களுக்கு ஏதாவது படிக்கிறதுக்கு சிரமமாக இருந்துச்சு, ஏதாவது உங்களுக்கு படிக்கவே முடியல அப்படின்னா கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். ஏன்னா ஒரு சில அது வந்து சார்ட் அவுட் பண்ண முடியும், உடனே உங்களுக்கு சொல்லிக் கொடுக்க முடியும் அப்படின்னா I am ready to do that. சரியாப்பா? அதனால் தமிழ் படித்து முடிச்சிட்டிங்களா, படித்ததே ரிவிஷன் பண்ணுங்கள். இங்கிலீஷ் கிராமர் போயம் ரொம்ப இம்பார்ட்டன்ஸ் கொடுத்து படிங்க. மேக்ஸு செஞ்சு செஞ்சு பாருங்கள். சயின்ஸ் ரொம்ப படிக்க கஷ்டமாக இருக்குன்னா box information, book back இதை மட்டுமாவது படிங்க. சோஷியல் சயின்ஸ் வந்து கண்டென்ட் நிறையா இருக்கும், ஆனால் படிக்கிறதுக்கு இன்ட்ரெஸ்டிங்கான சப்ஜெக்ட் தான். அதனால் வந்து சோஷியல் சயின்ஸும் ஈஸியாக படிக்கலாம். சோஷியல் சயின்ஸை பொறுத்த மட்டும் 10th நிறைய படிங்க. 10th cover பண்ணிட்டீங்கனாலே 10th அந்த நம்ம சோஷியலை வந்து இந்த ஹிஸ்ட்ரி மட்டும்தான்ப்பா வராது, அதாவது பேரரசு கிங்டம் அது மட்டும்தான் 10th இருக்குது. மற்றது எல்லாமே 6லேருந்து 9th வரைக்கும் இருக்கிறத வந்து ரொம்ப கம்பைன் பண்ணி கொடுத்த மாதிரி தான் இருக்கும். சரியா? ஸோ இது வந்து ஒரு ஜென்ரல் வீடியோ. அந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். யூஸ்ஃபுல்லாக இருந்ததுன்னா லைக் கொடுங்க. ஏதாவது டவுட்ஸ் இருந்துச்சுன்னா கண்டிப்பாக கேளுங்க. Thank you friends. அடுத்து ஒரு நல்ல கண்டென்ட் வீடியோவோட சந்திக்கலாம். பாய்.